சரின்னு சொல்ல ஒன்னோட இத்தனை வருஷத்துல கேட்கல.
வீடியோ சரியா வரல.
இவன் எதுவும் சரின்னு சொல்லிடுறான்.
இப்ப வெங்காயமே வேஸ்ட், அந்த மார்க்கெட்டே கொளுத்திடலாம்.
இருடா, யூசப் பாய் சொல்லுடா, டேய் இருடா.
நீண்ட நாள் கழித்து
அது இது சந்தானம் அது.
பிரிச்சு அண்ணன் பாக்குற மாதிரி எது நல்ல காமெடி கெட்ட காமெடி. இது ஓகே, அக்செப்டட்.
அது சொல்லிட்டேன், சொல்லு. அதை அவன்கிட்ட சொல்லு. வா அண்ணா உங்ககிட்ட இதை சொல்லணுமா? கிட்ட வா.
கா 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 என்னக்கா பண்ற நீ?
சொல்லணும். சுருள் பட்டை போடுறா. சுருள் பட்டை கேட்டா நான் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு சி, ஒரு மணி நேரமா சுத்தி வாங்கிட்டேன்.
அந்த ஃபிஷ்ஷை மேரினேட் பண்ணிருக்கேன்.
என்னது? நான் சுருள் எடுத்துட்டு வந்தேன், எங்கடா? துணி துணி மட்டும் ஒன்று ஏற்பாடு பண்ணிக்கோ ஐயா.
என்ன டிஃபரன்ஸ் வேக வைக்கிறதுல?
இது உள்ள நல்லா எல்லோவா இருக்கும் நல்லா.
தண்ணி மட்டும் ஊற்றினாங்க.
மாமா
அப்படியா? கழுவிட்டு தானே எடுக்கணும்.
ஆமா ஆமா, கழுவிட்டு தான் ஊற வைக்கணும்.
கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் ஊற வைப்பாங்க.
சரி,
ஒரு முறை அலசிடு.
சில பேர் ஆனா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் போடும்போது கழுவுவாங்க.
ஃபெலிக்ஸ் ஊற தான் வைக்க சொன்னா.
ஆஹா, உடஞ்சிரும் அரிசி. நீங்க
சில பேர் பண்ணுவாங்க, நான் அப்படி பண்ண மாட்டேன். என்ன யூடியூப்கா?
ஃபெலிக்ஸ் கிட்ட கேட்டுக்குவா. ஐயோ ஐயோ, ஏன்னா நீங்க கழுவுனீங்க அப்படின்னு அப்புறமா இதனாலதான் வந்துச்சுன்னா.
இதனாலதான் அரிசி வந்துச்சுன்றான்.
இல்ல, அரிசி உடையக்கூடாதுன்னா ஃபர்ஸ்டே கழுவி.
பூண்டு எங்கம்மா?
இஞ்சி சரி, இந்த இது புதினா கிலோ எங்க?
Thank you. நான் ஒரு டப்பாக்குள்ள வச்சேனே, எடுத்து
இதெல்லாம் எடுக்காத.
ஆமா, ஒரு டப்பா இருந்துச்சு எங்க?
போயிட்டாங்க. எடுத்து போயிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் காரம் கம்மி பண்ணணும்னா கொரியண்டர் வேணா சொல்லுங்க, போட்டுடலாம்.
ஏங்க நான் ஏற கட்டுறேன் போய்.
Coriander powder.
நான் இப்போ ஜூஸ் குடிக்க போறேன் எனக்கு.
ஓகே.
இந்த வீடியோ எடுக்கிறத தவிர வேற எந்த வேலையுமே பார்க்கல சார் இந்த பொண்ணு.
எங்க காணோம்?
ஏய் வேணாம் வேணாம், நல்லா இல்ல.
ஏய் சே
ஏய் சைனி, நான் குடிக்கவே இல்லை சைனி.
நீங்க காட்டுங்க பிராண.
புரியல எனக்கு. எங்க இருந்து எப்படி
எங்க கடாயோட தூக்கி
அடுப்புல இருந்து தூக்கி காமிக்கிட்டுமா வேணும்னா?
அடுப்பே காட்டுங்க.
Thank you. இது நான் யூசுவலா சிக்கன் செய்யற மெத்தட், அதை நான் ப்ரான் போட்டு செஞ்சேன்.
பிரீத்திக்கும் சமைக்க தெரியுது.
நல்லா இருக்கு.
கால் பண்றான் பாரு, போன் அடிச்சு போட்டான்.
பிரியாணி சவுண்டா?
என்னதை வச்சீங்க? முட்டையா?
ஒரே ஒரு முட்டை.
இதான் கரெக்டாக சொன்னான்.
நீ ஒன்று மட்டும் ஏற்றி வச்சுக்கிற, நான் ஒன்றே ஒன்று.
அந்த ராடு வேணாடா.
ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி வதங்கி போன புளி தான்.
நேர போராட்டத்துக்கு பிறகு
நேர போராட்டத்தை விசில்.
ஆஹா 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 ஆஹா. அது
சிலுவை போட்டோம் அதுலயே.
போடு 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 பாய்.
நான் பிடிக்கிறதுக்கு தெரியலையே.
அதான் எங்க அது
அது
கிளாட்வின் வந்தது எதனா ஒரு வேலை செய், வீடியோ தான்.
டேய்.
ஏய் முதல்ல சைட்ஸ்லாம் வைங்க. ஏய், அது மட்டும் தெரியாது, ஆளெல்லாம் இருக்கிறாங்க அவங்களாம்.
எல்லாம் வாட்ச் கழுவிட்டு.
ஆமா, நான் போகணும். எடுத்துக்கிறீங்களா?
போடா.
அவர் ஏன் குடிக்க மாட்டேங்கிறார்?
எல்லாரும் வர சொல்றா, சாப்பிடலாம்.
ஓ, தண்ணி வைக்கணுமா? ஒரே நிமிஷம்.
ஏய் தண்ணி வைடா.
தண்ணி வேணா காட்டுறது.
ஏய், இருடா, இப்ப இருக்கிற உன் வயசுல.
அப்படியா?
ஆமா.
கிளாட்வின் முட்டை வேட்டை மிச்சர் போற லெக் பீஸ் தான்.
ஓகே.
புரியல.